குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Tiruppur மாநகர் மாவட்டத்தில் கடந்த சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்களில் நடந்த வாக்காளர் சேர்க்கும் முகாம்களிலே ஆளும் கட்சியின் தலையீடு காரணமாக BLO-க்கள் மிரட்டப்பட்டு நிறைய முறைகேடுகள் நடந்துள்ளன. அதை பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எழுத்துப்பூர்வமாக ஆதாரத்தோடு புகார் கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதையெல்லாம் பரிசீலித்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக சில பகுதிகளில் ஆளும் கட்சியின் நிர்பந்தம் காரணமாக தேர்தல் ஆணையத்தின் விதிகளுக்கு ஏற்ப செயல்படுவதில்லை. குறிப்பாக திருப்பூர் வடக்கு தொகுதியில் கொங்கு நகர் பகுதியில் பூத் எண் 228, 229, 232, 233, 236 மற்றும் 261 முதல் பூத் 261 பூத் முதல் 269 வரை உள்ள பூத்துகளில் உள்ள இறந்த, இடமாற்றமான மற்றும் இரட்டை பதிவுள்ள வாக்காளர்களின் கணக்கீட்டு படிவங்களை சரிவர ஆய்வு செய்யாமல் ஆளும் கட்சியின் வேண்டுகோள் படி மொத்தமாக வழங்கப்பட்டிருக்கிறது. டோர் பை டோர் போகிற வேலை வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடந்துச்சு. சரியாக பணி ஒழுங்காக போனது. எல்லா கட்சி பிஎல்ஏவும் கூட போனாங்க. அதற்கு பிறகு இப்ப டோர் பை டோர் போக வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் வற்புறுத்தி சொல்லியிருக்கிறோம். இந்த முகாம்களில் எல்லாம் மோசடி நடக்கும் என்றும், ஒருவருக்கு 2-3 இடங்களிலே வாக்குப்பதிவு இருப்பதும், இறந்து போன வாக்காளர்கள் எல்லாம் மீண்டும் உயிர்ப்பித்து வருவதுமான காரியங்கள் நடந்து மீண்டும் கள்ள ஓட்டு போடுவதற்கு ஆளும் கட்சிக்கு வாய்ப்பு, திமுகவுக்கு வாய்ப்பாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக திருப்பூர் தெற்கு தொகுதியில் உள்ள ராயபுரம் பகுதியில சாயப்பட்டறை வீதியில் உள்ள சுமார் 400 வாக்காளர்கள் அங்கிருந்த குடியிருந்து வந்த வீடுகள் இடிக்கப்பட்டு வடக்கு தொகுதியில் உள்ள வீடு, வடக்கு தொகுதியில் அவர்களுக்கு அரசாங்கத்தின் சார்பாக வீடு ஒதுக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் அங்க குடி போயிட்டாங்க. அவங்களுக்கு 400 படிவம் ஆளும் கட்சியினுடைய பிரதிநிதிகளிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வடக்கு பகுதியில குடியிருக்கிற வீட்டு எண்ணையும் கொடுத்திருக்கிறோம். பாகம் எண் 74. இப்படி பல விவரங்கள். காங்கேயம் தொகுதியிலும் இதே போல இறந்து போன பாகமன் 130 வரிசையில இறந்து போன 477 வாக்காளர் எண், 485, 510, 524, 538, 564, 597, 603, 612, 618, 655, 667, 673, 685, 694, 712, 719, 721 முழுவதும் இறந்து போன வாக்காளர்கள் முறைகேடாக மீண்டும் அவர்களுக்கு வாக்குரிமை பெறுவதற்காக கள்ள ஓட்டு போடுவதற்காக ஆளுங்கட்சி பிரமுகருடைய தூண்டுதல் படி BLO-க்கள் படிவம் கொடுத்திருக்கிறார்கள். இதை போன்ற தவறான காரியங்கள் நடைபெறுவதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சுட்டிக்காட்டி, இது மாதிரி தொகுதிக்கு ஒவ்வொன்று சாம்பிள் தான். நிச்சயமாக நாங்கள் தெளிவாக எங்களுடைய பிஎல் இயக்கல் எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தவறு நடந்தால் நாங்கள் நிச்சயமாக இங்க நீதி கிடைக்கவில்லை என்றால் நீதிமன்றத்துக்கு போவோம்.
ஆனா அமைச்சர் கே நேரு வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அதிக
1947 தேர்தல் நடந்துட்டு இருக்குது. நேரு தான் எல்லாத்துக்கும் கத்துக் கொடுத்து எல்லாம் தேர்தல் நடத்துறாங்களா? கள்ள ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பை தேடி தலைவர்கள் செய்கிறாங்க மாயாஜால வேலை. இதற்கெல்லாம் அதிமுக இடம் கொடுக்காது. நிச்சயமாக வரும் தேர்தலில் திமுக கள்ள ஓட்டு போட முடியாத அளவுக்கு நாங்கள் சிறப்பான வாக்காளர் பட்டியலை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம். அப்படி எங்களுக்கு தெரியாது. ஆளும் கட்சி தேர்தல் ஆணையத்துல கீழே பணியாற்றக்கூடிய BLO-க்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள். அவங்களும் ஆளுங்கட்சி மிரட்டுது, அங்க மாத்திருவேன், இங்கிருந்து அவனாசிக்கு மாத்திருவேன், இங்கிருந்து பொள்ளாச்சிக்கு மாத்திருவேன் அப்படின்னு மிரட்டும் போது BLO-க்கள் பயப்படுகிறார்கள். அதுதான் விஷயம். சுதந்திரமாக அவர்களை ஆளும் கட்சி அனுமதிக்க வேண்டும்.
ஆனா அமைச்சர் ரகுபதி இருக்காங்க, மாற்றுக் கட்சி யாரும் வரல.
பார்த்திருப்பீங்களா, திருப்பூர்ல எல்லா பூத்துலயும் யார் இருக்காங்கன்னு. அவங்க வராமலே வேலையை முடிக்கலான்னு பாக்குறாங்க. அதுதான் அவங்க நினைப்பு.
வாக்காளர் பதிவேட்டு
வந்து என்ன கேட்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் சரியாக செயல்பட வேண்டும் என்று சொல்வது எங்களுடைய வேண்டுகோள். மாவட்ட கலெக்டர் அதை கண்காணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். தேர்தல் நடத்தும் தொகுதிக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அவங்க தொகுதியில முழு கவனம் செலுத்தி நேர்மையான நல்ல வாக்காளர் பட்டியல் வர வைக்க வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள். அது அவங்க கேளுங்க. அண்ணா திமுக ஓட்டுன்னா கொடுக்க கூடாதுன்னு அங்க 4 பேர் ஒரு BLO சுத்தி ஆளும் கட்சி உட்கார்ந்துட்டு அதிகாரம் பண்ணா இந்த BLO என்ன செய்வாங்க? பிஜேபி ஓட்டியும் அண்ணா திமுக ஓட்டியும் தரக்கூடாதுன்னு நிராகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நாங்க விட மாட்டோம்.
ஆனா இப்ப கேம்ப் மாதிரி போட்டு
எல்லா பக்கம் உட்கார்ந்து இருந்தோமே, அவங்களுக்கு தானே காணோம்.